வீட்டுக்குள்ளே பார்வதிக்கும் கமருதீனுக்கும் பயங்கரமான சண்டை வந்து போயிட்டு கண்டிப்பாக எல்லாரும் வந்து லைவில் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமருதீன் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து அட்ரஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு விஷயத்தை வந்து அட்ரஸ் பண்ணுறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து கவுண்டருக்கு வந்து நானும் வந்து பதில் ரிப்ளை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. கமருதீன் ஒரு பக்கம் பேச, இவங்க ஒரு பக்கம் பேச, ஒரு கட்டத்துக்கு மேலே நீ மூடிட்டு உக்காரா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்வதி வந்து பயங்கரமாக வந்து கோவப்பட்டு அந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பண்ணாங்க. என்ன பிரச்சனை ஏது என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்லவே தேவையில்லை. ஏன் அப்படின்னா ரெண்டு வாரமாக வந்து இதுதான் வந்து பிரச்சனையாக இருக்குது. இதை வந்து திரும்ப திரும்ப வந்து நம்ம கமருதீன் எடுத்து போட்டு எடுத்து போட்டு எடுத்து போட்டு வந்து திரும்ப திரும்ப வந்து பேசிட்டு இருக்காரு. பார்வதி அப்படின்றவங்க வந்து எப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியும். ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து கிடைக்குது, இல்லை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாவே அந்த இடத்துல வந்து இன்வால்வ் ஆகி அங்கே வந்து ஒரு சீனை வந்து க்ரியேட் பண்ணி அதன் மூலியமாக ஒரு கேப்டன் வந்து புதுசாக வராங்க அப்படின்னா அந்த கேப்டன்கிட்டே வந்து நேரடியாக சண்டை போடுறது, அங்கே ஏதாவது ஒரு சின்னது ஒரு சின்ன பாயிண்ட் கிடச்சதுன்னா கூட அதை வச்சு வந்து பேசுறது, ஊதி பெருசாக்குறது, யாராவது நல்ல ஒரு ஃபோக்கஸான ஒரு கேமரா ஃபோக்கஸான ஆளாக இருக்காங்கன்னா அவங்க கூட வந்து சேர்ந்து அவங்க கேமை வந்து ஸ்பாயில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து செய்வாங்க. ஸோ பார்வதி அப்படின்னாவே அவங்களுடைய கேமுக்காக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து செய்வாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இந்த கமருதீன் அப்படின்ற இந்த ஒரு நபர்கிட்ட மட்டும் பார்வதி அப்படின்றவங்க ஒருத்தவங்க வந்து நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், நீ ஏடா வந்து பிஆரா அப்படின்னு சொல்லி வந்து கேட்க வேண்டாம், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். பார்வதி அப்படின்றவங்க கமருதீன் கிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நட்பாக இருந்தாங்க. நட்புன்றது வந்து ஒரு எல்லை மீறிய உணர்வு, அதாவது காதல் அப்படின்ற அந்த ஒரு வலைக்குள்ளே வந்து போயிட்டாங்க. ஸோ அவங்களுடைய மைண்ட் தாட்டில் பார்க்குற எனக்கு வந்து தோணுறது நான் வந்து சொல்கிறேன், அவங்களுடைய எண்ணம் இந்துவாக தான் இருந்திருக்கும். கமருதீனை மேரேஜ் பண்ணிக்கணும், வாழணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த ஒரு மைண்ட் தாட் வரைக்குமே வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்குமே பார்வதி வந்து யோசிச்சாங்க. ஆனால் கமருதீன் அப்படின்ற ஏவன் பார்த்தீங்கன்னா பேசுகிற வரைக்கும் பேசிட்டு, எயிட்டீன் ப்ளஸ்ஸாக பேசுகிற வரைக்கும் பேசிட்டு, தனியாக கூப்பிட்டு போய் உட்காந்து பேசுகிற வரைக்கும் பேசிட்டு, இரவு நேரத்தில் வந்து என்னென்ன பேசணுமோ என்னென்ன பண்ணக்கூடாதோ அது எல்லாத்தையும் வந்து ஓரளவுக்கு வந்து ஓரலாக வந்து பண்ணிவிட்டு இன்றைக்கி ஒரு பிக் பாஸ் அப்படின்ற ஷோ வந்து முடிய போகுது. வெளியில் போக போகிறோம், அடுத்த கெரியருக்கு வந்து போக போகிறோம், அடுத்த வேலையை வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு அந்த ஒரு நேரத்தில் இந்த பிரச்சனை இங்கேயே வந்து முடிச்சுட்டு போயிடணும், இந்த பிரச்சனையை வெளியில் கொண்டு வரக்கூடாது. அதாவது பிரச்சனை கிடையாது, இங்கே பண்ண நம்ம பண்ண தப்பை இங்கேயே வந்து முடிச்சிடணும், இந்த பிரச்சனையை வந்து வெளியில் வரக்கூடாது, நம்ம பண்ண அந்த தப்பை இங்கேயே சரி செஞ்சுட்டு போயிடணும்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு முடிவில் வந்து உட்காந்துருக்கிறாரு. அதுதான் வந்து எனக்கு வந்து தெரியுது. ஏப்பா நீயும் க பார்வதியும் வந்து பேசுனீங்க, நிறைய பேசுகிறீங்க, பார்க்குற எல்லாருக்குமே வந்து தெரியுது நீங்கள் என்ன மாதிரி பேசுனீங்க, எப்படியெல்லாம் வந்து இருந்தீங்கன்னு சொல்லிட்டு. அதுவும் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொன்னார், இந்த மாதிரி உங்களை பற்றி இதை மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து அட்ரஸ் பண்ணுறீங்க அப்படின்றப்ப, ஸோ இது வந்து உங்களுக்கு அவர் இருக்கும்போதே தெரியும். தெரியும் போது நீங்கள் அவ்வளோ நாள் வந்து பேசாமல் அவர் வெளியில் போய் இங்கே வந்து எத்தனையோ வாரங்கள் வந்து ஆகி இன்றைக்கி கடைசி வந்து வந்துட்டீங்க. இன்றைக்கி இவளை வந்து கழட்டி விடணும், பார்வதி வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து தூக்கி போட்டு பேட் டச் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து இன்க்ளூட் பண்ணி, நான் ஒன்று எந்த இடத்துலையுமே வந்து பேட் டச் பண்ணக்கூடாது, பேட் டச் பண்ணக்கூடாது, என்னை மீறி நானே வந்து ஒரு இடத்துல அவர் கூட வந்து கிஸ் கேட்டேன் ஜெயிலில் இருக்கும்போது, அது மட்டும்தான் நான் வந்து என்னுடைய எக்ஸ்ட்ரீமை தாண்டி வந்து கேட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமருதீன் சொல்கிறாரு. ஏப்பா முத்தம் கேட்குறது உனக்கு வந்து தப்பு இல்லை, அது வந்து பேட் டச்சுக்கு வந்து வராதா? இல்லை வந்து நீங்கள் அப்படி இப்படி இருந்தது எயிட்டீன் ப்ளஸ்ஸாக பேசுகிறதுலாம் வந்து அந்த லிஸ்ட்லேயே வந்து வராதா? எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. கம் பார்வதி அப்படின்ற ஒருத்தவங்களை பார்த்தா கமருதீன் வந்து சத்தியமாக வந்து எப்படி தெரியுதுன்னு சொல்லி எனக்கு வந்து தெரியல. சரக்குக்கு வைக்கிற ஊறுகாய் மாதிரி நினச்சாரா, இல்லை எப்படி சைடிஷ் மாதிரி நினச்சாரா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. வேணும்னா வந்து தொட்டுக்கலாம், வேணும்னா நக்கிக்கலாம், இல்லை வந்து தூக்கி போட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு எண்ணத்தில் கமருதீன் பேசுகிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. கமருதீனுக்கு வந்து நிறைய வந்து கேர்ள் ஃபேன்ஸ் இருக்காங்க, நிறைய சீரியல் ஃபேன்ஸ்லாம் வந்து இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், அவங்க வீட்டிலேருந்து வந்தே கூட உனக்கு வந்து எண்பது பர்சன்டேஜ் வந்து பொண்ணுங்க தாண்டா வந்து ஃபாலோவர்ஸ்லாம் இருக்காங்க, உன்னுடைய ஃபேன்ஸாக வந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனாங்க. ஏப்பா நீ அவ்வளோ வீட்டிலேருந்து வந்து சொன்ன பிறகு திருந்தணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறல, அந்த அந்த எண்ணம் அந்த ஒரு புரிதல் வந்து உனக்கு முன்னாடியே இருந்திருக்கல. பார்வதி அப்படின்றவங்க ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வந்து போயிட்டாங்க. மேரேஜ் பண்ணணும், இவங்க கூட வந்து வாழணும், இப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டில் வந்து அந்தளவுக்கு ஃபிக்ஸ் ஆகி அவங்க வந்து பேசும்போது உனக்கு வந்து தோணலையா? அட இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருக்கலாம்டா, டைம் பாஸ் பண்ணலாம்டா, அப்படி இப்படி இருக்கலாம்டா, கஸ்மஸாக பண்ணிட்டு போகலாண்டான்னு சொல்லிட்டு இந்த ஒரு கேவலமான புத்தியில் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு கமருதீன் இருந்தானோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு வந்து தோ சொல்ல தோணுது. நிஜமாலுமே கமருதீன் மாதிரி ஒரு ஒரு கேவலமான ஒரு பர்சனை வந்து எனக்கு தெரிஞ்சு நான் என் கண்ணில் வந்து இது வரைக்கும் நான் வந்து பார்த்தது கிடையாது. நிறைய பசங்க வந்து லவ் பண்ணுறாங்க, ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுறாங்க. ஆனால் பெரும்பாலான இடங்களில் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள் வந்து ஏமாற்றிட்டு போவாங்க. நிறைய வந்து லவ் ஃபெயிலியர் இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து ஏமாற்றிட்டு போவாங்க. ஆனால் ஒரு ஆண் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு, என் கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வெட்ட வெளிச்சமாக ஒரு பொண்ணுக்கிட்ட நல்லா பேசி பழகிட்டு இன்றைக்கி இந்த பொண்ணை வந்து அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாத காரணத்தெலாம் சொல்லிட்டு கேவலமான ஒரு எச்ச வேலை மானங்கெட்டத்தனம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து சொல்லுவேன். உனக்கு வெளியில் போனால் வந்து ஒரு கெரியர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நீ பேசுகிற வரைக்கும் பேசிட்டு என்னென்னத்தெல்லாம் வந்து நீ எல்லாத்தையுமே அந்த வீடியோ ரெக்கார்டாக வந்து பேசிக்க, வீடியோ ரெக்கார்டாக வந்துருக்கு, எல்லாமே வந்துருக்கு, எல்லாமே சோசியல் மீடியாவில் இருக்குது, எல்லாமே வந்து சேனல் இருக்க போகுது, டெலிட் ஆக போகிறது கிடையாது. வெளியில் வந்து அவன் பார்த்தானா கூட அவனுக்கு வந்து தெரியும் நம்ம எவ்வளோ கேவலமானவனா, நாம எவ்வளோ பேர் மானங்கட்டவனா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கே வந்து புரிகிற அளவுக்கு அவன் வந்து நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து செஞ்சுருக்கான். இது எதையுமே வந்து யோசிக்காமல் பெரிய பிடுங்கி மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன் வந்து பேசுறதை பார்க்கும்போது நீலாம் மனுஷன்தானா, நீ நீலாம் மனுஷனடா, மானம் கெட்டவன்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லாம் பார்வதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற பார்வதியுடைய பிஆர் கொத்தடிமை அப்படின்னு சொல்லி நீங்கள் யாரும் நினைக்க வேணாம். பார்வதி அப்படின்றவங்க வந்து எனக்கும் வந்து ஒரு சில இடங்களை வந்து பிடிக்கும், ஒரு சில இடங்கள்ல வந்து பிடிக்காது. ஆனால் பார்வதியுடைய ஒட்டுமொத்த கேமே வந்து ஸ்பாயில் ஆன அந்த காரணம் யார் அப்படின்னா கமருதீன் தான். பார்வதி அப்படின்றவங்க அவங்களுக்குன்னு தனி ஒரு செட் ஆஃப் ரூல்ஸை வச்சுட்டு இந்த மாதிரி தான் கேப்டனாக இவனை வந்து போடு, இவனா இவன்கிட்ட சண்டையை போடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு கேம் வந்து பார்வதி வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கடைசியில் எப்போ கமருதீன் கூட வந்து ஜோடி சேர்ந்தாங்களோ அந்த ஒரு இதை வந்து விட்டுட்டு மற்றவங்களுக்கு வந்து அந்த ஒரு இடம் பார்வதியோட இடம் அப்படின்னு மற்றவங்களுக்கு போயிடுச்சு, சாண்ட்ராவுக்கு போயிடுச்சு, திவ்யாவுக்கு போயிடுச்சு. இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து பிடிச்சி அவங்க வந்து பார்வதியுடைய இடத்த வந்து ரீப்ளேஸ் பண்ணி நிறைய வந்து அவங்க வந்து ஆக்குபை பண்ணாங்க. இதுதான் வந்து ஒரு உண்மையான விஷயம். ஆனால் பார்வதி அப்படின்ற இந்த பொண்ணுடைய கேம் ஸ்பாயில் ஆனதுக்கு காரணமே வந்து கமருதீன் தான். இன்றைக்கி ஒரு வேளை வந்து பார்வதி எவிக்டாகி வெளியில் போகிறாங்க அப்படின்னா என்னையே கேட்டேன், பார்வதி எவிக்டாகி வெளியே போகிறதுக்கு கிடையாது, வாய்ப்பே இல்லை.
என்னை கேட்டேன் அப்படின்னா ஃபினாலே ஸ்டேஜில் பார்வதி கண்டிப்பாக வந்து இருப்பாங்க. நூற்றுக்கு நூறு சதவீதம் எனக்கு தெரிஞ்சது ஃபினாலே ஸ்டா ஸ்டேஜில் இருப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பார்வதி ரன்னர் ஆவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்கிற மாதிரி எனக்கு வந்து நல்லா தெரியுது. திவ்யாவுக்கு வந்து நிறைய ஓட்டுகள் இருக்குது அன்அஃபிஷியல் ஓட்ஸில் இருந்தாலுமே, ஆனால் பார்வதிக்கான அந்த சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இதே நிலைமை இதே கண்டிஷனில் இப்போ இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கமருத்தினாலேயே பார்வதிக்கு ஒரு பரிதாப ஓட்டுன்றது நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருப்பது என் கண் கூட வந்து எனக்கு வந்து தெரியுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து ரன்னர் வந்து திவ்யா தான். ஒருவேளை இந்த கமருத்தின் வந்து இதை வச்சு வந்து கிளாரின்னு இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக ரன்னர் பார்த்தீங்கன்னா பார்வதி தான். இதை வந்து யாராலையும் வந்து மாற்ற முடியாது. உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்பதை மறக்காமல் கமெண்டில் போடவும். I love you Ansha, thank you.
செருப்பு பிஞ்சிருண்டா.